Thank you.
வணக்கம். இன்னைக்கு ஜியோ பாலிடிக்ஸ் டுடேல டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு FIFA Peace Prize அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்கிறது அவரே எடுத்துக்கிட்டாரு. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அவர் வந்து நோபல் பீஸ் ப்ரைஸ்க்கு ரொம்ப ஆசைப்பட்டார், ரொம்ப அதுக்கு வந்து இது பண்ணாருன்னு சொல்லிட்டு அது அவருக்கு கிடைக்கல. ஸோ இப்போ வந்து நோபல் பீஸ் ப்ரைஸுக்கு பதிலாக FIFA Peace Prize அப்படின்னு ஒன்று கிடைச்சிருக்கு. இதில் என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, உலகமே கைகொட்டி சிரிக்குது. ஒரு சில வீடியோக்கள் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த பீஸ் ப்ரைஸ் வாங்கின வீடியோக்கள். ஒரு உலகத்தோடைய வல்லரசோடைய ஜனாதிபதியை இவ்வளோ தூரம் கிண்டல் பண்ணி இது வரைக்கும் உலகம் பார்த்ததே கிடையாது. நான் உங்கள் மணியன் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். அதில் வந்து ஜியோ பாலிடிக்ஸ் டுடே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பிளேலிஸ்ட்டு டெய்லி சாயந்தரம் 6 மணிக்கு நம்ம வந்து உலக அரசியல் இந்தியாவோட பார்வையில் ஒரே இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு உலக அரசியலில் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். இந்த FIFA Peace Prize இது என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளியே பார்க்குறது காமெடியாக இருக்கும், ஆனால் உள்ளே வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்றதை சொல்கிறேன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நோபல் பீஸ் ப்ரைஸ்க்கு ரொம்ப ஆசைப்பட்டார். நான் அந்த போரை நிறுத்தினேன், இந்த போரை நிறுத்தினேன், எல்லாத்தையும் நான் தான் காப்பாற்றினேன், உலகத்தையும் நான் தான் காப்பாற்றினேன்னு சொல்லி அவர் இஷ்டத்துக்கு வந்து ஊர் ஃபுல்லாக போகிற பக்கம்லாம் வந்து அவரோட தன் புகழ்ச்சி பாடி பாடி அரசாங்கத்தையே பேச வச்சு, அந்த ஸ்போக்ஸ் பர்சனே கூட எங்கள் ட்ரம்ப்புக்கு வந்து பீஸ் ப்ரைஸ் கொடுங்கன்னு சொல்லி பேச வச்சு எல்லோரும் அது ஒரு கேலி கூத்து ஆனாலுமே அந்த நோபல் பீஸ் ப்ரைஸுங்கிறது மதிக்கத்தக்கதாக இருக்கிறதுனால அது ஒரு அளவுக்கு நார்மலாக போச்சு. அப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, பேசாமல் கொடுத்துருங்கப்பா, அவனுக்கு ரொம்ப ஓவராக பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து அவர் கொடுக்கப்படலை. இப்போ அது கிடைக்கலன்னொன்னே என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால், ஃபிஃபாவோடைய போட்டி வந்து அமெரிக்காவில் நடக்குது. ஸோ அப்போ அவர் FIFA கிட்ட பேசி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஃபிஃபாலேருந்து முதல் முறையாக தான் ஃபர்ஸ்ட் டைம் FIFA Peace Prize ஒன்று அனௌன்ஸ் பண்ணி அதை வந்து ஃபஸ்ட் டைம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. அதோடைய டாக்குமெண்ட்ரியில் என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பல விஷயங்கள் மென்ஷன் பண்ணி ஃபஸ்ட்டு பீஸ் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது ஏன் கேலி கூத்தாச்சுன்னா, ரெண்டு காரணங்களால கேலி கூத்தாச்சு. முதல் காரணம் வந்து அவங்க அந்த பீஸ் ப்ரைஸை, அது ஒரு கப்பு, FIFA கப்போட பீஸ் ப்ரைஸ் அதை கொடுத்துட்டு அது கூட சேர்ந்து ஒரு மெடல் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு மேடையிலே சொல்கிறாரு, உங்களுக்கு இந்த கப்பு, ஒரு மெடலு, ஒரு சர்டிஃபிகேட், இந்த மூணு கிடைக்கும், நீங்கள் இந்த மெடலை வந்து பெருமையாக எல்லா பக்கம் போட்டுட்டு போங்கன்னு சொல்கிறாரு. அவார்டு கொடுக்குறவங்க வந்து அது பெருமைன்னு தான் நினைப்பான், நம்ம தானே அது பெருமையாக இல்லையான்றதை முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அந்த மெடலை கொண்டு வராங்க. இவர் அந்த மெடலை பொதுவாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே மெடலை போட்டு தானே விடுவாங்க. இவர் அந்த மெடல் எடுத்து தனக்கு தானே போட்டுக்கிறாரு. கிட்டத்தட்ட என்னன்னா அவரே ஒத்துக்கிட்ட மாதிரி வச்சுக்கோங்க. இது அவர் தான் பேசி முடிவு பண்ணி ஒரு இன்ஃப்ளூயன்ஸை பண்ணி தான் வாங்குறாரு. அது இப்படி வெளிப்படையாக மேடையிலேயே பண்ணுவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. அது மிகப்பெரிய கேலி கூத்தாயிடுச்சு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
Please welcome the very first winner of the FIFA Peace Prize, the 45th and 47th President of the United States of America, Mr. Donald J. Trump. Please.
Thank you. Thank you, Mr. President. Mr. President, this is your prize. This is your Peace Prize. There is also a beautiful medal for you that you can wear everywhere you want to go. <laughs> Okay, let me hold.
I'm going to wear it right now.
Fantastic. Excellent.
So அதுக்கப்புறமா என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த பீஸ் ப்ரைஸில் ரெக்கார்ட் பண்ணுறாங்க, இவர் இந்த போர் நிறுத்தினார், அந்த போர் நிறுத்தினார்லாம் பண்ணிவிட்டு அதில் வில்லத்தனமாக இந்தியா பாகிஸ்தானோட சீஸ்ஃபயருக்கு இவர் தான் வந்து ஹெல்ப் பண்ணார், அவங்க தான் அந்த போரை தடுக்கிறதுக்கு உதவி பண்ணாருன்றதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இது இப்போ வந்து எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, இவர் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணாராமா, மகாபாரத போர் கூட இவர் நினச்சி தான் நிறுத்தியிருப்பார், அப்புறம் ஏடிஎம்கேக்குள்ள சண்டையை வந்து ட்ரம்ப் அவர்கள் நிறுத்த சொல்லுவோம், பாமகக்குள்ள இருக்க சண்டையை நிறுத்த சொல்லுவோம், இப்படிலாம் கிண்டல்லாம் ரொம்ப பண்ண ஆரம்பிச்சோம். நம்ம தமிழ்நாட்டு வரைக்கும் அவ்வளோ தூரம் கிண்டல் பண்ணுறோம். ஃபாரின்லேயும் வந்து அடுத்த லெகோ பீஸ் ப்ரைஸை வந்து இவர் வாங்குவாருன்னு சொல்லி கேட்டோம். லெகோங்கிறது வந்து ஒரு கேம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கேமோட பீஸ் ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ காலகட்டத்தில் ட்ரம்ப் அவர்களை வந்து ஜோக்கராக தான் பார்க்குறாங்க. அவர் அவ்வளோ அப்சஷனாக இருக்காருன்றது எல்லாருக்கும் தெரியும். இவராக கெட்டு கெட்டு கதை கட்டினாருன்றது தெரியும். இந்தியா வெளிப்படையாக அஃபீஷியலாக கேட்டகாரிக்கலாக நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டோம். உங்களோட கை இதில் எதுவுமே கிடையாது, நாங்கள் தான் முடிவு பண்ணோம். அதுவும் பாகிஸ்தான் நேரடியாக என்கிட்ட கெஞ்சினதுனால மட்டும்தான் நான் சீஸ்ஃபயர் பண்ணேன். அதுவும் ஏன் சீஸ்ஃபயர் பண்ணேன்னு சொன்னால் என்னோட நோக்கம் நிறைவேறிடுச்சு. ஃபுல்லாக வந்து நான் பாகிஸ்தானோட போர் போட்டு பாகிஸ்தானை கொன்று பாகிஸ்தானை வந்து தோக்கடிக்கிறதோட நோக்கம் கிடையாது. அவங்க பகல்காமில் அட்டாக் பண்ணாங்க, நான் யாரெல்லாம் அட்டாக் பண்ணாங்களோ எல்லா தீவிரவாத பேஸையும் நான் நேரடியாக அடிச்சிட்டேன். எனக்கு கொடுத்த நீங்கள் திரும்ப என்னை தாக்கினதுக்கும் நான் வந்து பதிலடி கொடுத்துட்டேன் பகல்காமில். அதே போல் நான் வந்து உங்கள் உள்ளே வந்து உங்களோட ஏர்பேஸை என்னால் தாக்க முடியுங்கிறது நான் பண்ணி காமிச்சிட்டேன். ஸோ என்னோட நோக்கம் நிறைவேறிடுச்சு. ஸோ எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி எப்போ ஒரு போர் நடந்தாலுமே எதுக்காக போர் ஆரம்பிச்சதுங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் அதை ஞாபகம் வைக்காம போட்டிங்கன்னா இதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. மொத்த நாடையே நீங்கள் வந்து சுடுகாடு ஆக்குற வரைக்கும் கூட நீங்கள் வந்து போய்கிட்டே இருக்கலாம். அப்போ பொதுவாக எல்லா வார்லேயுமே ஒரு நோக்கம், எதுக்காக இந்த வார் தொடங்கப்பட்டுச்சுன்ற ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றிட்டோம். அப்போ எங்களோட நோக்கம் அந்த தீவிரவாதிகளை அட்டாக் பண்ணுறது, உங்கள் உள்ளேயே வந்து நாங்கள் அட்டாக் பண்ணுறது இருந்தது. அப்புறம் உங்களோட நட்புறவை கட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் தண்ணி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நாங்கள் நடவடிக்கைகள் எடுத்து எங்களோட முடிச்சு, அதனால தான் நாங்கள் நிறுத்தினமே ஒழிய நீங்கள் கேட்டதுனால நிறுத்தலை அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்லியாச்சு. அப்படி தெளிவாக சொன்னதுக்கப்புறமாவும் அவங்களுடைய வேர்ல்டு பிஆர், அவங்களுடைய சக்தி இருக்கு இல்லையா, நியூஸ் சக்தி, அதை வச்சு திரும்ப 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 பொய் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எத்தனை தடவை பொய் சொன்னால் உண்மையாகாதுன்ற ஒரு பேச்சு இருந்தாலுமே அவங்கெல்லாம் சொன்னதுக்கப்புறமா இந்த பீஸ் ப்ரைஸுங்கிறதுலையும் அதை மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதனால் என்ன ஒரு சிக்கல் என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, ஒரு 50 ஆண்டுகள் கழித்து, ஒரு 100 ஆண்டுகள் கழித்து வரலாறு எடுத்து பார்க்கும்போது இந்த ரெக்கார்டட் விஷயங்கள்லாம் தான் வந்து ஒரு பேக் பேப்பராக வந்து நிற்கும். நம்ம ரிலீஸ் பண்ண ப்ரெஸ் ரிலீஸ் அது ஒரு டாக்குமெண்ட்டு, அவங்க அமெரிக்கா கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸ் ஒரு டாக்குமெண்ட், இந்த ரெண்டு டாக்குமெண்ட் இருக்குது. இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டுமே இது இந்தியன் சைட்லேருந்து அமெரிக்கன் சைட்லேருந்து இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் நேக்கா அந்த இன்டர்நெட்டில் உள்ள ஃபுட் பிரிண்ட்ஸை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணுறாங்க. இப்போ இவருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு எல்லாம் இருக்குது, இவருக்கு 80 வயசு ஆக போகுது.
லட்ச ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கு அதிபதி, அமெரிக்காவுக்கு 2 முறை வந்து ஜனாதிபதி ஆயாச்சு, எல்லாம் இருந்தாலுமே அவங்களுக்கு அந்த புகழ் மயக்கம்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு இதில் மயக்கம் இருக்குது ஒருத்தருக்கும். ஒருத்தருக்கு வந்து ஆட்சி பவர்லேயே நான் வாழ்க்கை பூரா இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ சைனா அதிபராக இருக்கட்டும், ரஷ்யா அதிபராக இருக்கலாம், அவங்களுக்குலாம் பெர்மனெண்ட்டாக அவங்க இருக்கணுன்ற ஒரு மோகம் இருக்குது. பணத்தாசை இருக்குது. பாகிஸ்தானில் இருக்கிறவங்களுக்குலாம் ஃபுல் பணத்தாசை. இவருக்கு வந்து புகழ் ஆசை இருக்குது இப்போது இந்த சமயத்தில். அப்போ அதுக்கு எந்த எக்ஸ்டென்ட் வேணால் போகிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாளைக்கு வரலாறுல நம்ம பேர் இடம் பெறணும்னு சொல்லிட்டு இந்த புலிகேசி மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. துரதிருஷ்டவசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒழுங்கான ஹிஸ்ட்ரி படிக்கலைன்னா, ஒழுங்கான ஹிஸ்ட்ரியை வந்து கொண்டு போய் அடுத்த ஜென்ரேஷன் கிட்ட சேர்க்கலைன்னு சொன்னால் தப்பாக தான் நம்ம புரிஞ்சுட்டு இருப்போம். அதுக்கான நேரடி உதாரணம் தான் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்க பிரச்சனை. இப்போ ஈவேரா அவர்களை பற்றி பல கட்டுக்கதைகள் அவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அதை வந்து வாதாட போனோம்னா கூட அவங்களும் வாதாடுறதுக்கு ஒரு 4 பாயிண்ட் எடுத்துகிட்டு வராங்க. ஏன் பாயிண்ட் எடுத்துகிட்டு வராங்கன்னா, இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணி வச்சுறாங்கன்னா வரலாறுல அங்கங்கே பதிச்சு வச்சிருது. இப்போ நாளைக்கு வந்து நம்ம சொல்லுவோம், ட்ரம்ப்புக்கும் இந்தியா பாகிஸ்தானுக்கு சம்மந்தமே இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். அப்படி சொல்லும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்ப அவங்க சைட்லேருந்து பாருங்க FIFA பீஸ் ப்ரைஸில் 2025 மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கன்னு காமிப்பாங்க. அப்போ என்னென்னா, நீங்கள் வாக்குவாதம் தான் பண்ணாம ஒழிய நிரூபணமே பண்ண முடியாத மாதிரி ஒரு குழப்படி பண்ணி வைக்கிறது ஒரு வில்லத்தனமான வேலைகள்னு வச்சுக்கோங்களேன். அது நம்ம தமிழ்நாட்டில் நல்லாவே பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இவங்கெல்லாம் டூப்ளிகேட், அங்கேருந்து காப்பி அடித்து இந்த மாதிரி மாற்றுறவங்க. அப்போ ஒரிஜினல் வெள்ளைக்காரன் எப்படி பண்ணுறான், அதான் வந்து நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். சரி, நம்ம வந்து நம்மளும் என்ன பண்ணணும்னா, நம்மளும் ஸ்ட்ராங்கான ஒரு PR, நம்மளும் ஸ்ட்ராங்கான வாய்ஸ் அவுட் பண்ணுறது, BBC மாதிரி, அங்கே அமெரிக்காவில் இருக்க டைம்ஸ் மாதிரி, நம்ம நாட்டில் இருக்க பத்திரிகைகள், நம்ம நாட்டில் இருக்கிற மீடியா ஹவுஸ்லாம் அவ்வளோ பவர்ஃபுல் ஆகணும். பவர்ஃபுல் ஆகிறது மட்டும் கிடையாது, பவர்ஃபுல் ஆனதுக்கப்புறமா நம்ம நாட்டுக்கு நேர்மையாக இருக்கணும். இப்போ ஹிந்துன்னு ஒரு பத்திரிகை இருக்குது, அது ஹிந்துக்களுக்கும் நேர்மை கிடையாது, இந்தியாவுக்கும் நேர்மை கிடையாது. அப்போது இது ரெண்டும் தேவை. நம்மளுக்கு வளரவும் செய்யணும், நம்ம நாட்டுக்கு நேர்மையாகவும் இருக்கணும். அப்போ ஐடியாலஜி நல்லா இருக்கணும், வளரவும் செய்யணும். அது நடக்குதான்னு பார்ப்போம். கூடிய சீக்கிரம் அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பால்கி சர்மா அவர்களாக இருக்கட்டும், இல்லை அர்ணாப் கோஸ்வாமி அவர்களாக இருக்கட்டும், ரொம்ப தேசபக்தியோடு தான் இருக்காங்க, வளரவும் செய்கிறாங்க. நாளைக்கு ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரு வல்லரசு ஆகிற ஒரு ஸ்டேஜ் வரும்போது, நம்மளோட நியூஸ் சேனல்ஸ் பெருசாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னால், இப்போ இந்த அசுரன் படத்தில் ஒரு டைலாக் வரும், நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு பண்ண தப்பா நம்ம யாருக்கும் பண்ணாமல் இருக்கணும்னு சொல்லி டைலாக், அருமையான டைலாக். ஸோ அதே போல் நம்ம பெருசாகும், பெருசானதுக்கப்புறமா நம்ம நாட்டோட கலாச்சாரப்படி நம்ம வந்து உண்மையை பாதுகாப்புமே ஒழிய அவங்க நம்மளுக்கு பண்ணதை நம்ம போய் பண்ண போகிறது கிடையாது. ஸோ எனக்கு இந்த FIFA price எவ்வளோ காமெடியாக இருந்ததுன்னு அந்த மீம்லாம் நான் உங்களுக்கு அங்கங்கே சைடில் போட்டு காமிக்கிறேன். எவ்வளோ காமெடி இருக்கோ அதே சமயத்தில் அதில் ஒரு சீரியஸான ஒரு விஷமத்தன்மையும் இருக்குது. இதை வந்து உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும், இந்த நுணுக்கங்களை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சி உங்களுக்கு என்ன தோணுச்சுங்கிறது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜியோ பாலிடிக்ஸ் டுடே பற்றின உங்களோட அபிப்பிராயத்தையும் பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.